السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله قال نبينا صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة وكل ضلالة في النار إلا على من نرد الله ربي يا صديق سماه وشاهد

நேர்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அடிப்படைகளை வாழ்க்கை நெறியாக இஸ்லாத்தை ஏற்று வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு இறைவன் நிறைய ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்க ஒரு சில அடிப்படையாக

ஊரில் முஸ்லிமராக இருக்கிறோம் எங்களுக்கு ஆசை இந்த கேள்வி எந்த இஸ்லாமியர்களுமே கேட்க முடியாது நாம் இன்றைக்கு இந்த ஊரில் ஒருசையை அமைத்தோம்

那你刚才说的那些变化呢？ யாத <imitation> இந்த ஒரு இருக்கிறது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த இடத்தில் கோயில்களில்

பள்ளிவாசலத்தை பார்க்கிறார் எல்லா இஸ்லாமியர்களும் சேர்ந்து கருத்து பரிமாற்றம் நடைபெறக்கூடிய ஒரு இடமாக பள்ளிவாசல் இருப்பதை அவன் அறிந்து கொள்கிறான் அந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகள் எல்லாம் அந்த நேரத்தில் இமாம்கள் செய்தித்தாளர்களை படித்து ஒரே தகவல் இருக்கக்கூடிய அந்த செய்தித்தாள்களை படித்து சும்மா உரைகளில் அதை பற்றி பேச மக்கள்

மாவை நிறைய கிராமங்கள் நடைபெறுவது கிடையாது அதே டாய்லெட் வச்சு

எல்லா எல்லாவற்றுக்கும் பயன்பட்டது பதிவாசகம் அனாதிகளாக இருந்தார்கள் நாதையாக இருந்தார்கள் மனைவி

ஒரு நாள் அந்த மருமையின் ஆளுக்காக நீங்கள் என்ன சேவை தவிர்த்திருக்கிறதை உங்களுடைய உள்ளத்தில் நீங்களே என்று சொல்லலாம் உள்ளத்திலே சாதியமாக மக்களுக்கு மத்தியில் நல்ல ஒரு வணக்க மனிதனாக நாம் காண்பித்துக் கொள்ளலாம் உண்மையிலே நாம் யோகா என்பது நம்முடைய உள்ள

மகனுக்கு ஒரு பத்திலிருந்து ஒரு பகண்டாக இருக்கும் அவ்வளவுதான் சில நாட்கள் அழைத்து வந்து பல்லாண்டு தூரவர்கள் அந்த நம்பித்தோவரை அழைத்து என்ன நீ பணிவாசலுக்கு முன்னாடி வருகின்ற பொழுது உன்னுடைய மகனை அழைத்து கொண்டு வந்தார் இப்போது